Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சத்தான ரொம்ப டேஸ்டான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி வித்தியாசமான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் எழுநூற்றம்பது கிராம் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நாம் இப்போ ஒரு ஸ்ட்ரெயினரில் அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த கொழுக்கட்டை பண்ணும்போது அதில் அந்த நாரெல்லாம் இருக்கக்கூடாது. நல்ல நைஸாக அது ஒரு மாவு பக்குவத்துக்கு இருக்கணும் அந்த கிழங்கு. அதனால் அதில் அந்த நார் அப்புறம் அந்த தோல் இல்லாட்டி அந்த வேகாத பகுதியெல்லாம் இல்லாமல் நாம் வடிகட்டி எடுத்துருவோம். இதோ பாருங்கள், வடிகட்டினதில் இந்த நாரெல்லாம் இதில் தங்கி இருக்குது. இந்த அளவுக்கு நார் இதெல்லாம் வந்து அதிலே இருந்ததுனாக்கா கொழுக்கட்டை பண்ணும்போது சரி வராது. இப்போ அதை தனியாக வச்சுருவோம். இப்போ ஒரு ஃப்ரையிங் பேனில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டு அதில் உப்பு ஒரு கால் ஸ்பூன் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அது நல்லா நெய் உருகி தண்ணி லைட்டாக ஒரு கொதி வரும்போது ரெண்டு கப்பு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர்னால் இது மஞ்சள் சோள மாவு அரைச்சி எடுத்தது. ரெண்டு பங்கு மஞ்சள் சோள மாவும் ஒரு பங்கு அரிசி மாவும் இது கலந்தது. இது நீங்கள் தனிப்பட்ட முறையில் சேர்க்குறதா இருந்தால் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ஒன்றா நான் அரைச்சி வச்சுருக்கேன் அப்படி. இப்போ இதை நல்லா அந்த சுடு தண்ணியில் சேர்த்து நல்லா கலந்து நல்லா சுருட்டி எடுத்துக்கலாம். நல்ல மணமாக இருக்கும் இந்த சோள மாவு. அது வேகும்போதே அத்தனை வாசனை. இப்போ இது வதங்கினது போதும். இது நல்லா ஆரியம் வந்திருக்கு. இப்போ இதை கையை வச்சு நல்லா கலந்து நல்லா சாஃப்டாக எங்கேயும் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வேர்க்கடலை பூரணம். இது நம்ம நார்மலாக கொழுக்கட்டைக்கு யூஸ் பண்ணுற பூரணம் தான். இது எல்லாருக்குமே தெரியும் கொழுக்கட்டை பூரணம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ரெண்டு கப்பு வேர்க்கடலை, ஒரு கப்பு வெல்லம், ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்து அதை வறுத்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் வடிகட்டி எடுத்த அந்த சக்கரவள்ளி கிழங்க ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதில் இருந்து ஒரு மீடியம் லெமன் சைஸுக்கு உருண்டை எடுத்துகிட்டு அதுக்கு நடுவில் எப்போவுமே நம்ம கொழுக்கட்டை பண்ணுற மாதிரி ஒரு குட்டி பவுல் மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ இதுக்குள்ளே அந்த வேர்க்கடலை பூரணத்தை வச்சுருவோம். ரொம்ப ஃபுல்லாக வைக்க வேண்டாம். அதை நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா திரும்பவும் பழையபடி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஜாயிண்ட்டு தெரியாதபடி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த உருண்டையை அப்படியே தனியாக வச்சுருவோம். இந்த சோள மாவில் நாம் ரெடி பண்ண அந்த மேல் மாவு அதே மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்து இந்த வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வேணும். ஏன்னா இதுக்கு நடுவில் தான் அந்த பூரணத்தை வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஓரங்கள் அங்கங்கே கட்டி கட்டியாக இருந்தால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதே மாதிரி ஒரு பவுல் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அந்த உருண்டையை இதுக்குள்ளே நம்ம வச்சு ஃபில் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுட்டு அந்த எட்ஜஸ்லாம் கொஞ்சம் திக்காகவே வரட்டும். அப்போ தான் நம்ம அதை க்ளோஸ் பண்ணும்போது அது மெலிசாக ஆக ஆக அப்போ கூட அது ஓப்பன் ஆகாமல் எல்லாமே நல்லா க்ளோஸ் ஆகி வரும். இப்போ இந்த மாதிரி எல்லா இடத்தையும் நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டு இது வந்து ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் வச்சு நல்லா உருட்டி விட்டிங்கனாக்கா நல்லா ஈவனாக நமக்கு அந்த விரிசல் இல்லாமல் கிடைக்கும். இந்த பாருங்கள், நான் வந்து இது ஒரு பிளேட்டில் வச்சு உருட்டி எடுத்தேன். பார்க்கவே எவ்வளோ நைஸாக நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி தட்டில் துணி போட்டுட்டு அதுக்கு நடுவில் அந்த குழிகளில் வந்து இந்த உருண்டையை வச்சுருவோம். இது வந்து நம்ம ஃப்ளாட்டாக இருக்க தட்டில் வச்சோம்னாக்கா அந்த ஷேப் வந்து மாறிடும். அதனால் அந்த குழிகளில் வைக்கும்போது அந்த ஷேப் அப்படியே நமக்கு கிடைக்கும். இப்போ இதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ட்ரை ஆனதை க்ளோஸ் பண்ணோன்னாக்கா அது ஒரு மாதிரி விரிசல் விட்டுரும். இதுக்கு மேலே அந்த லிட்டு போட்டு மூட முடியாது, அழுத்திடும். அதனால் இந்த ஃப்ரையிங் பேனை வச்சே மூடிட்டேன். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் விட்டேன், நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஏன்னா இதுக்குள்ளே இருக்க பூரணம் எல்லாமே நல்லா வெந்தது தான். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். இப்போ ஆற வச்சாச்சு. இது பாருங்கள், கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம எப்போவுமே பண்ணுற கொழுக்கட்டை ஒரு டேஸ்ட்டுனாக்கா இது ஒரு தனி டேஸ்ட்டு. ஒரு கொழுக்கட்டையில் பூரணம் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். பூரணத்துக்குள்ளே பூரணம் வச்சு எடுக்கிறது ஒரு பார்க்கவே அழகாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இது இருக்கும். அது வாய்க்குள்ளே போகிறதே தெரியாது, நல்ல வெண்ணெய் மாதிரி வழுக்கிட்டு போகுது. எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை பாருங்கள், ஒன்று எடுத்து நான் உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பசங்க ரொம்ப ஆர்வமாக சாப்பிடுவாங்க. இது ஷேப்பும் வித்தியாசமாக இருக்குது, டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். இந்த பாருங்கள், நல்லா உள்ளே வந்து அந்த பூரணம் நல்லா ஜூஸியாக பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் இந்த சோள சக்கரவள்ளி கிழங்கு கொழுக்கட்டையை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.